வணக்கம் and welcome Thendral Real Estate Tenkasi. இன்றைக்கி இந்த வீடியோவில் தென்காசி மாவட்டம் தென்காசி குற்றாலம், குற்றாலத்துலேருந்து ஐந்தருவி வர ரோட்டில், ரோட்டுக்கு பக்கத்தில் Kurinji Nagar, Courtallam Kurinji Nagar D T C P approval layout. இதில் ஒரு ஆறு சென்ட், ஒரு அஞ்சரை சென்ட், ஒரு மூன்றரை சென்ட் அளவில் ஒரு மூணு பிளாட்டு சேல்ஸுக்கு வந்திருக்கு. அதோட டீட்டெயில் தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஹில்ஸ் வியூ லொக்கேஷன் சூப்பராக இருக்கும். மெயின் ரோட்டுக்கு ரொம்ப பக்கத்துலேயே இருக்குது. ஃபைவ் ஃபால்ஸு பக்கத்துலேயே இருக்குது. கரெக்டாக குற்றாலம் ஐந்தருவி ரோட்டில் படகு குளம் இருக்குது. அந்த படகு குளத்துக்கு கீழ் பக்கமாக இந்த மனை அமைஞ்சிருக்கு. ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா இதில் ஒரு ரெண்டு மூணு சைட்டு டிடிசிபி அப்ரூவல் போட்டாங்க, எல்லாமே கம்ப்ளீட் ஆயிருச்சு. இதுவுமே மூணே பிளாட்டு தான் மொத்தத்திலே இருக்குது. இந்த ரோட்டில் டிடிசிபி அப்ரூவல் பிளாட்டு வேறு இல்லை, நீங்கள் விசாரிச்சுக்கலாம், வேறு சேல்ஸுக்கே கிடையாது. குறைஞ்ச ரேட்டில் சூப்பரான மனை. ரெண்டு பிளாட்டு சேர்ந்துருக்கு, ஒரு பிளாட்டு தனியாக இருக்குது. நீங்கள் எப்படினாலும் வாங்கிக்கலாம். இல்லை ஆறு சென்ட் பிளாட்டு, கார்னர் பிளாட்டு, அதில் பிரித்து நீங்கள் மூணு சென்ட்டாக கூட வாங்கிக்கலாம். இது ஃபைவ் ஃபால்ஸுக்கு போகிற ரோடு, ஃபைவ் ஃபால்ஸுக்கு பக்கத்துலேயே இருக்குது. இது ஃபைவ் ஃபால்ஸ்லேருந்து வர்ற தண்ணி. இயற்கை சூழலில் சூப்பராக இருக்கும். இந்த இடம் பார்க்க அவ்வளோ அழகாக இருக்கும், மன அமைதியாக இருக்கும். ஒரு வீடு கட்டினாலும் சரி, ஒரு கெஸ்ட் ஹவுஸ் கட்டினாலும் சரி, இல்லை இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு எடுத்து போட்டாலும் சரி, ஒரு நல்ல ஏரியாவில் ஒரு சூப்பரான லேண்டு. டிடிசிபி அப்ரூவல் அப்படிங்கிறதுனால நீங்கள் ஃப்ளாட் வாங்க லோன் வாங்கிக்கலாம். இது படகு குளம். இந்த படகு குளத்துக்கு அப்படியே கீழ் பக்கமாக இருக்குது. ரோட்லேருந்து இருபத்தி நாலு அடி பாதை, தார் ரோடு நேராக இடத்துக்குள்ளே போயிடும். கரெக்டாக ரோட்லேருந்து ஒரு நூற்றம்பது மீட்ரு வரும். இந்த லொக்கேஷன் சூப்பராக இருக்கும். ஹில்ஸ் வியூ லொக்கேஷன். மேலே ஒரு வீடை கட்டிட்டு மேலேருந்து அப்படி இயற்கையை ரசிச்சுக்கிட்டே இருக்கலாம். ப்ரைவேசியாக இருக்கும், நல்லா இருக்கும். இந்த ஏரியா ஃபுல்லாகவே சூப்பராக இருக்கும். மழை பெஞ்சிக்கிட்டு இருக்கிறதுனால இன்னும் பார்க்க இன்னும் அழகாக இருக்குது, க்ரீனாக இருக்குது ஃபுல்லாகவே. குறிஞ்சி நகர் அந்த லேஅவுட்டோட பேர். மொத்தத்தில் ஒரு இருபது பிளாட்டு போட்டாங்க, அதில் எல்லாமே முடிஞ்சிருச்சு. ஒரு மூணு பிளாட்டு மட்டும் சேல்ஸுக்கு இருக்குது. வீடியோ போடாமலே எல்லாமே சேல் ஆயிடுச்சு. இருபத்தி நாலு அடி ரோடு, நல்ல ரோடு. இதில் உங்களுக்கு கடைக்கும் பார்க்குக்கும் இடம் ஒதுக்கி இருக்கிறாங்க. இருபத்தி நாலு அடி ரோடு, இது உள்ளே போகிற ரோடு, மெட்டல் ரோடு. லொக்கேஷன் செம்மையாக இருக்கும் பார்க்க. கெஸ்ட் ஹவுஸு, ஃபார்ம் ஹவுஸ் போடுறதுக்கு சூப்பரான இடம். ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா பெரிய பெரிய வீடுகளாக இருக்கும். எல்லாமே டிடிசிபி அப்ரூவலில் போட்ட மனைகளில் கட்டியிருக்கிறாங்க. ஒரு சின்ன லேஅவுட்டு. இந்த லேஅவுட்டு ஸ்கெட்ச் உங்கள்கிட்ட இருந்ததுன்னா நீங்கள் செக் பண்ணிக்கோங்க. அஞ்சாம் நம்பர், ஆறாம் நம்பரு, பன்னெண்டாம் நம்பர், இந்த மூணு ஃப்ளாட் சேல்ஸுக்கு இருக்குது.
அஞ்சாறு நம்பர் மனை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு முப்பத்தி மூணுக்கு அறுபது இருக்குது. கரெக்டாக ஒரு அஞ்சரை சென்ட் வரும். கிழக்கு பார்த்த மனையாக இருக்குது. இதுக்கு அடுத்த மனை அதை சேர்ந்தாப்புலே இருக்குது. ஆறாம் நம்பர் மனை இது நாற்பத்தி ஒன்றுக்கு அறுபது அப்படிங்கிற சைஸில் இருக்குது. ஆறு சென்ட்டு கிட்ட வரும். இது வந்து கார்னர் மனை. ரெண்டு பக்கம் ரோடு இருக்குது. நீங்கள் வடக்கு பார்த்து கட்டினாலும் கட்டிக்கலாம், இல்லை கிழக்கு பார்த்து கட்டினாலும் கட்டிக்கலாம். இந்த மனையை நீங்கள் ரெண்டாக பிரித்து கூட வாங்கிக்கலாம். ஆறு சென்ட் அப்படிங்கிறத மூணாக பிரித்து கூட நீங்கள் வடக்கு பார்க்க வாங்கிக்கலாம். பக்கத்தில் நிறைய வீடுகள் இருக்குது, ஆசிரமம் இருக்குது. நீங்கள் வீடு கட்டி குடியேறனா கூட குடியேறிக்கலாம். ஃபைவ் ஃபால்ஸ் பக்கத்தில், குற்றாலம் பக்கத்தில் வீடு கட்டி குடியேறன்னு நினைக்கிறவங்களுக்கு நல்ல லேண்டு, நல்ல இடம். இதுக்கு கீழ்ப்பக்கமாக ஒரு அப்ரூவல் பிளாட் போட்டாங்க. போட்டு கம்ப்ளீட் ஆகிட்டு கம்ப்ளீட்டாக ஃபுல்லாக வீடுகள் நிறைய வந்துருச்சு. இருபத்தி நாலு அடி ரோடு இது எல்லாமே. இதில் கீழ்ப்பக்கமாக வடக்கு பார்த்து ஒரு மூன்றரை சென்டு இந்த பிளாட் வடக்கு பார்த்து இருக்குது. இதோட அளவு பார்த்திங்கன்னா இருபத்தாறுக்கு ஐம்பத்தி அஞ்சு இருக்குது. ஒரு சூப்பரான லொக்கேஷனில் ஒரு சூப்பரான லேண்டு, இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு சூப்பராக இருக்கும். நீங்கள் எடுத்து இப்போ போட்டிங்கன்னா அடுத்த சீசனுக்கு அப்படியே ஒரு ஒரு பெரிய லாபத்தில் நீங்கள் ரீசேல் பண்ணி நாங்களே கொடுக்குறோம். தேவைப்படுறவங்க காண்டாக்ட் பண்ணுங்கள். இடத்த நேரில் விசிட் பண்ணுங்கள். லோன் தேவைப்பட்டால் நாங்களே வாங்கி கொடுக்குறோம். இது கரெக்டாக குற்றாலத்திலிருந்து ஐந்தருவி போகிற ரோட்டு மேலே இருக்குது இந்த லேஅவுட்டு. குற்றாலம் ஃபைவ் ஃபால்ஸ் பக்கத்தில் லேண்டு வாங்கன்னு நினைக்கிறவங்களுக்கு ஒரு நல்ல இடம், முதலீட்டுக்கு சூப்பர் இடம். ஹில்ஸ் வியூ லொக்கேஷன் செம்மையாக இருக்கும். ரேட்டு இதில் பார்த்தீங்கன்னா அஞ்சே கால் லட்ச ரூபா கேட்குறாங்க சென்ட்டுக்கு. நெகோசபிள் தான். ஒரு நல்ல ரேட்டுக்கே ஃபைனல் பண்ணிக்கலாம். தேவைப்படுறவங்க காண்டாக்ட் பண்ணுங்கள், நேரில் வாங்க. இடத்த நேரில் விசிட் பண்ணிட்டு டேரெக்டாக ஓனர்கிட்டே ஒரு நல்ல ரேட்டுக்கு ஃபைனல் பண்ணி வாங்கி தரோம். இதே ஏரியாவில் கெஸ்ட் ஹவுஸும் இருக்குது, ஃபார்ம் ஹவுஸும் இருக்குது நம்மகிட்ட. தேவைப்படுறவங்க காண்டாக்ட் பண்ணுங்கள். இதே மாதிரி தென்காசி மாவட்டத்தில் இடம், வீடு, தோப்பு, ஃப்ளாட்டு வாங்கினாலும் சரி விற்கனாலும் சரி எங்களை தொடர்பு கொள்ளலாம். நன்றி.